வணக்கம், என் பெயர் வி கிருத்தியஸ்ரீ.
என் பெயர் கா பவ்யா.
நாங்கள் ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறோம்.
இன்று நாம் கொங்கு மண்டலத்தை பற்றி அறிய போகிறோம்.
வால்மீகி ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாத்திரம், அசோகர் கல்வெட்டு ஆகியவற்றில் மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன.
சேரர்.
முடியையுடைய மூவேந்தர்களில் சேரர்களே பழமையானவர்கள் என்று கூறுபவர் உண்டு. சேர, சோழ, பாண்டியர் என்னும் தொடரையே இதற்கு சான்றாக காட்டுவர். சேரர்களின் கொடி விற்கொடியாகும்.
சேர நாட்டு எல்லைகள்.
பண்டைய சேரநாடு என்பது இன்றைய கேரள பகுதிகளும் தமிழ்நாட்டின் சேலம், கோவை மாவட்டங்களின் சில பகுதிகளையும் இணைந்த பகுதியாக விளங்கியது என்பர்.
கொங்கு மண்டலம்.
இன்றைய நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களையும் சேலம், கரூர் மாவட்டங்களின் சில பகுதிகளையும் இணைந்த பகுதியாக விளங்கியது என்பர். கொங்கு நாட்டு பகுதியை காவிரி, பவானி, நொய்யல், ஆன்பொருநை என்று அழைக்கப்படும் அமராவதி ஆகிய ஆறுகள் வளம் செழிக்க செய்கின்றன.
பழங்கால வணிகம்.
உழவு, கைத்தொழில், வணிகம் என்னும் மூன்றும் ஒரு நாட்டு மக்களின் நாகரிக நல்வாழ்விற்கு அடிப்படைகளாகும் என்பர்.
கொங்கு மண்டல பகுதிகளின் இன்றைய வணிகம். நீலகிரி.
கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடமே நீலகிரியாகும். நீலகிரி மாவட்டம் தேயிலை தொழிற்சாலைகள் நிறைந்தது.
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் என்றும் பெயரே கோவன்பத்தூர் என்று மருவி வழங்கப்பட்டு வருகிறது. மின்சார பொருள்கள், எந்திரங்கள், வீட்டு உபயோகப் பொருள்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் இம்மாவட்டத்தில் நிறைந்தது.
திண்டுக்கல்.
தமிழ்நாட்டில் ஹாலந்து என்று அழைக்கப்படும் ஊர் திண்டுக்கல். அரிசி, தோல், பூட்டு தொழிற்சாலைகள் இம்மாவட்டத்தில் நிறைந்தது.
ஈரோடு.
மஞ்சள் சந்தை ஈரோடில் தான் நடைபெறுகிறது.
நாமக்கல்.
முட்டை கோழி வளர்ப்பிலும் முட்டை உற்பத்தியிலும் தென்னிந்தியாவிலே நாமக்கல் முதலிடம் வகிக்கிறது.
திருப்பூர்.
பின்னல் ஆடைகள், ஆயத்த ஆடைகள் மூலம் தமிழ்நாட்டிற்கு பெரும் வருவாயை ஈட்டித் தருகிறது.
சேலம்.
மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படும் ஊர் சேலம். ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு இம்மாவட்டத்தில் தான் உள்ளது.
கரூர்.
கிரேக்க அறிஞர் தாலமி கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாடு வணிக மையமாக கருதப்படுகிறார். நெல், சோளம், கேழ்வரகு, கம்பு போன்றவை இங்கு பயிரிடப்படுகின்றன.
இன்று நாம் கொங்கு மண்டலத்தை பற்றி நிறைய செய்திகள் அறிந்து கொண்டோம். நன்றி.